Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் மாசி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் மாசி திருவிழா வரும் 8/2/2024 முதல் 24/2/2024 வரை கோலாகலமாக நடைபெற உள்ளது. இது குறித்த முழு விவரங்களை பார்க்கலாம். 8/2/2024 அன்று பூ அலங்காரம், 9/2/2024 அன்று பூ சொரிதல் நிகழ்வு, 11/2/2024 சாட்டுதல், 13/2/2024 கொடியேற்றம் நிகழ்வு, 16/2/2024 நாகல் நகர் புறப்பாடு, 23/2/2024 காலை 6 மணி முதல் பூக்குழி நிகழ்வு, 23/2/2024 இரவு 8 மணிக்கு அம்மன் திருத்தேர், 24/2/2024 இரவு 8 மணிக்கு தசாவதாரம் நிகழ்வு, 25/2/2024 காலை 10 மணி முதல் மஞ்சள் நீராட்டுதல் ஆரம்பம், 25/2/2024 இரவு 5 மணிக்கு கொடி இறக்கம், 26/2/2024 இரவு 8 மணிக்கு ஊஞ்சல் உற்சவம், 27/2/2024 மாலை 6 மணிக்கு தெப்ப உற்சவம். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் திருவிழா பத்தின இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.